அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீச்சராய ராகுவே கேதுவே நமக. வர்ற மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அந்த சனி பெயர்ச்சி தாயுள்ளம் கொண்டவர்கள் ஊருக்கு நல்ல பிள்ளைகள் என்ற பதவிக்கு ஏற்ற கடகராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே மாத கிரகங்கள், இந்த கிரகங்கள் வருட கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த 3 பயிற்சிகளையும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். இதில் ராகு கேது அப்படிங்கிறவங்க எந்த வீட்டில் உட்கார்றாங்களோ அந்த வீட்டின் அதிபதி பாரு செயல்படுவாங்க அப்படிங்கிற அமைப்பில் நம்ம அவங்கள விட்டுருவோம். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது குருவும் சனியும். இதில் குரு சுபகிரகம், சனி பாவகிரகம், அசுபகிரகம். குரு நன்மைகளை தருவார், சனி தீமைகளை தருவார். குரு பணம், பொருள், சுப நிகழ்ச்சிகளை தருவார். சனி தரித்திரம், வறுமை, தடைகளை தருவார். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சனி பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அவங்கள வந்து என்ன சொல்லலாம், விடுதலை அப்படின்னு சொல்லலாம். 5 வருடம் சோதனை காலம், ஆரம்பமானது சாதனை காலம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த 5 வருஷத்துல 2.5 வருஷம் இவங்களுக்கு கண்டகச்சனி, 2.5 வருஷம் அஷ்டமச்சனி. இந்த 5 வருஷ காலமாக கடகராசி நண்பர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அதுக்கும் சில விதிவிலக்குகள் இருக்குது. இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், நடக்கிற தசா புத்தி, இதெல்லாம் நல்லா இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் பாதிப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லிடலாம். கடந்த 5 வருஷத்தில் இவங்களுக்கு கண்டகச்சனி நடக்கும்போது சனி வந்து இவங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்ததால கணவன் மனைவி பிரச்சனைகள், நண்பர்களிடம் பிரச்சனைகள், நட்பில் பிரச்சனைகள், காதலில் பிரச்சனைகள், கூட்டாளியிடம் பிரச்சனைகள். சனி அங்கிருந்து 9ஆம் இடத்தை பார்த்ததுனால தந்தையிடம் பிரச்சனை, தந்தை வகை சொத்துக்களில் பிரச்சனை, தந்தை உறவுகளில் பிரச்சனைகள், பாக்கியங்களை அடைய முடியாத சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தினார். முக்கியமாக கண்டகச்சனி நடந்த காலகட்டத்தில் சனி 7ல் உட்காந்து நேராக ராசி பார்த்ததுனால ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை.
அடுத்தது 4ஆம் இடத்தை பார்த்ததுனால தாயிடம் கருத்து வேறுபாடு, தாயை பிரிஞ்சு ஊரை விட்டு வெளியே போய் வேலை செய்கிறது, வண்டி வாகனங்கள் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளில் கண்டகச்சனி காலத்தில் அனுபவிச்சாங்க. அடுத்தது அஷ்டமச்சனி. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி அமர்ந்து தேவையில்லாத கடன், வம்பு, வழக்கு, அசிங்க, கேவலம் எல்லாத்தையும் கொடுத்தாரு. அங்கிருந்து நேராக 10ஆம் இடத்தை பார்த்ததுனால தொழில் பிரச்சனைகள், தொழிலில் நஷ்டம், வேலை அமையாத சூழ்நிலை. 2ஆம் இடத்தை பார்த்த காரணத்தினால குடும்பத்தில் பிரச்சனை, தனத்தில் பிரச்சனை, வாக்கில் பிரச்சனை. அடுத்தது நேராக 5ஆம் இடத்தை பார்த்ததால குழந்தைகளிடம் பிரச்சனை, குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூ, குழந்தைகள்னால மன உளைச்சல், இந்த மாதிரி சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ இந்த சனி பகவான் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, சனி பகவான் ஒரு பாவகிரகம். அவர் வந்து 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கும்போது தன்னுடைய சொந்த வீடான மகர கும்பத்தில் இருந்தார். அங்கே வந்து ஸ்தான பலத்தோடு இருந்தார். அப்போ ஒரு அசுப கிரகம் ஸ்தான பலத்தை அடையும் போது தன்னுடைய வேலைகளை வந்து அதிகரித்து செய்யும். அப்போ அசுப பலன்களை அதிகரித்து செய்யும். அப்படிங்கிற அடிப்படையில் பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டீங்க. முதல்ல நம்ம சொன்ன மாதிரி யாருக்கெல்லாம் லக்னாதிபதி வீக்காக இருக்கோ, சந்திரன் வீக்காக இருக்கோ, நல்ல தசாபதிகள் இல்லையோ, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து விடிவு காலம், விடுதலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து அடுத்தது பயிற்சி ஆகக்கூடியது மீனராசிக்கு. அந்த மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இனி சனியுடைய பார்வைகள் வந்து கடுமைகள் குறையும். அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்ல அதிக பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மெயினாக அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்ததால பாக்கியங்களை தடுப்பார், குறைப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவருடைய பார்வையினால அவர் 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஆக்சுவலாக இந்த இடங்களே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காத இடங்கள் தான். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபங்களில் கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மூத்த சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அடுத்தது 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இளைய சகோதரரிடம் கவனமாக இருக்க வேண்டும். முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சனி குருவோட வீட்டில் உட்காந்துருக்கனால கடுமையான பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி இந்த மாதிரி அமைப்புகளையெல்லாம் சனி கொடுக்க மாட்டார், தடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா முக்கியமாக இந்த சனி பயிற்சி ஆன உடனே உங்களுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்க ஆரம்பிச்சிடும் சனினால். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். அடுத்தது மிதுனத்துக்கு போவார். மிதுனத்துக்கு போனார்னா அங்கே ஒரு 1 இயர் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் கடகத்துக்கு வருவார். கடகத்தில் குரு வந்து உச்சமாவார். அப்போது சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியான குரு உச்சமடையும் போது அந்த வீட்டில் அமர்ந்த கிரகம் நல்ல பலன்களை தரும். அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு அதற்கப்புறமா 7ஆம் இடத்தின் மூலமாகவும் 8ஆம் இடத்தின் மூலமாகவும் நல்ல பலன்கள் நடக்கும். அப்போ 7ஆம் இடத்தின் மூலமாக 8ஆம் இடத்தின் மூலமாக நல்ல பலன்கள் நடக்கும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் மனைவியிடம் கருத்து வேறுபாடுகள், பிரிந்து போனது, டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு உண்டான வழிவகைகளை அமைச்சு கொடுப்பார். மனைவி மூலியமா ஆதாயம், கணவன் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடத்தின் மூலியமா அப்படின்னு சொன்னோம்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் இனி வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாதிப்புகளை குறைச்சி இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்டுட்டு இந்த கஷ்டத்திலேருந்து வெளியே வந்து சாதனைகள் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிடலாம். அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.